Sandow Chinnappa Devar இருக்கார்ல, அவருடைய அவருக்கு வந்து சொந்த தூரத்து சொந்தக்காரர். ஏறக்குறைய Sandow Chinnappa Devar அவருக்கு மாமா முறை. அதனால் அந்த ம முறையை வச்சு அவர் கூட போயிட்டு அங்கே கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஜவுளி கடை, அது ஜவுளி கடையில் கொஞ்ச நாள் இருந்தார். அது படிச்சுட்டு என்னன்னா அவருடைய சினிமா ஆசையில் வந்து சின்னப்பா தேவர்கிட்ட வந்தார். சின்னப்பா தேவர் வந்து அவருடைய ஸ்டோரி டிஸ்கஷன், அப்புறம் அசிஸ்டன்ட் Director, அவருடைய அவருடைய Director வந்து சின்னப்பா தேவருடைய Director வந்து அவருடைய தம்பி தான். அவர் கூட இவர் அசிஸ்டன்ட் Director அப்படின்னு போட்டாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவர் வந்து நிறைய எம்ஜிஆருடைய படங்கள் நிறைய பண்ணியிருப்பார். முக்கியமான ஒரு படத்தில் வந்து ஒரு ஒரு சீனில் வந்து உங்களுக்கு ஒரு மலைக்கு மேலே பக்கத்தில் இருந்து வந்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன், லவ் சீனில் ஆடும்போது இவங்க சரோஜாதேவி கீழே தவறி விழுந்துட்டாங்க. கீழே கீழே விழுந்து அவங்களுக்கு இடுப்பில் வலி, இடுப்பில் அடி. தேவர் அவ்வளோதான், தலையில் கை வச்சு உட்காந்துட்டார். உடனே இவர் இந்த கீழே விழுந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு மேலே கூப்பிட்டு வந்தாங்க. ஆம்புலன்ஸ்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணார்னா, அந்த நெல் குத்துவம் உலக்க உலக்கை கொண்டு வந்து அவங்கள தேவர் மறைவுக்கு பிறகு தேவர் ஃபிலிம்ஸில் வந்து எண்பதுகளில் பாக்கியராஜுடைய இதில் சேர்றார்.
உலக்க
பாக்கியராஜ் அங்கே வந்து அவர் கூட சில டிஸ்கஷனில் கலந்துருக்காரு. ஆனாலும் பாக்கியராஜ் அணியில் வந்து சேர்றார். பாக்கியராஜோட சே சேரும்போது அங்கேருந்து வந்து பாக்கியராஜுடைய சில படங்களுக்கு வந்து கதை வசனம், அப்புறம் டிஸ்டோரி டிஸ்கஷன், அப்புறம் பாடல்கள் எழுதுறது, இந்த மாதிரி ஆரம்பித்து அதில் நடிக்கவும் ஆரம்பித்தார். நடி அப்படி தான் நடிக்க வந்தது. அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து பெரும்பாலும் பாடலும் எழுதியிருக்கார், கதை வசனம் எழுதியிருக்காரு, பாடல் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் சில படங்கள், நிறைய படங்களுக்கு பண்ணியிருக்கார். தேவர் ஃபிலிம்ஸில் அவர் நடிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பழக்கங்கள் எதுவும் கிடையாது அதிகம். நைட்டில் வந்து போயிட்டு கொஞ்சம் சரக்குங்க அடிப்பாங்க தே சேர்ந்து. ஆனால் டேயில் வந்து முடியாது. ஏன்னா தேவருக்கு அது பிடிக்காது. அதே சமயம் எம்ஜிஆர் இருப்பார் ஷூட்டில். எம்ஜிஆர் ஷூட்டில் இருக்கும்போது நீங்கள் யாரும் குடிச்சிட்டு வந்தால் அவ்வளோதான், உள்ளே வரவே கூடாது.
அவருக்கும் அந்த பழக்கம் கிடையாது.
கிடையாது, உள்ளே வரவே கூடாது. குடிச்சிட்டாங்க தெரிஞ்சதுன்னா அவங்க அந்த பக்கம் சின்னவர் இருக்கான்னு வந்துட்டாருன்னு தோணுதா போகிறோம், அந்த பக்கமே நின்றுருவாங்க. எல்லாம் முடித்து மறுநாள் தான் வருவாங்க. இல்லாட்டி ஏன் அந்த ஆள் என்ன ஆச்சுன்னா அவர் சரி ஓகே விடு. Aruvadai Naval இந்த படங்களை Aruvadai Naval G M Kumar தான் டைரக்ஷன் பண்ணார்னு நினைக்கிறேன். அவர் கூட உள்ளவங்களாம் சேரும்போது இவங்க இந்த கசக்கி அடிப்பாங்களே அந்த பழக்கம் அதிகமாகிடுச்சு இவங்களுக்கு. சம்பாதிக்கிறோம், சா சாப்பிட்றோம், அங்கே அடிக்கிறோம், வாங்க டின்னர் அடிப்போம், இன்னைக்கு பார்ட்டி தான், யார் இவர் பார்ட்டி அவர் பார்ட்டி. அது போயிட்டு போயிட்டு என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து அந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் அப்படியே இதாகிடுது. இப்படி தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தான் செத்தார். பெருசாக வர வேண்டிய ஒரு இவர் குடியால் வீணாக போனது. குடியாலும் அதை தேய்ச்சி கையில் தேய்ச்சி கு குடிக்கிறாங்களே.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல்ல நடிகர் திரு rp viswam, தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஒரு ஃபேமஸான வில்லன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அவரை பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இன்னமும் சொல்லப்போனால் அவர் காலம் அடைஞ்சிட்டார் தொண்ணூறுகள் காலகட்டத்திலே. இன்னைக்கு அவர் உயிரோட இருந்திருந்தா ஒரு பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு பெரிய ஒரு நடிகர் ஆயிருப்பாரு அப்படிங்கிறது பல பேரனுடைய கருத்து. நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு சபிதா சார் வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இன்னைக்கு நடிகர் rp viswam அந்த சீவலப்பேரி பாண்டி திரைப்படத்தினுடைய மெயின் வில்லன் இல்லையா அவர்?
புது வசந்தம் படத்துடைய மைன் வில் வில்லனும் அவர் தான்.
ஓ, அதுவா புது வசந்தம் பெரிய ஹிட் இல்லை சார்?
ஏறக்குறைய உங்களுக்கு ஆமாம், பெரிய ஹிட். அதுலேயும் வில்லன் அவர் ஏறக்குறைய.
விக்ரமன் சாருக்கு ஃபர்ஸ்ட் படம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
அதில் கூட அவர் தான் வில்லனாக வந்திருப்பார்.
ஓ, சித்தாராவோட அந்த ஆ ஓகே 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 சார்.
ஆமாம் ஆமாம், அந்த ஒரு ஆமாம் ஆமாம் ஆ
அவரு காலம் அடைஞ்சிட்டாரு.
ஓகே.
அவருடைய சினிமா பயணம் அப்படிங்கிறது வந்து அசிஸ்டன்ட் Director வசனகர்த்தாவிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சா சார்?
ஆமாம், அதாவது அவருடைய பேர் வந்து ராமநாதபுரம் பொன்னுசாமி தேவர் விஸ்வநாதன், அதான் அவருடைய பேர்.
எப்படி அது ஆரம்பிச்சது
அதான் ஆர்பி விஸ்வ விஸ்வம் அப்படின்னு மாற்றிட்டார். விஸ்வநாதன்கிற பேரை விஸ்வம்னு மாற்றிட்டார்.
சினிமாவுக்காக?
ஆமாம், சின்ன Sandow Chinnappa Devar இருக்கார்ல, அவருடைய அவருக்கு வந்து சொந்த தூரத்து சொந்தக்காரர். ஏறக்குறைய Sandow Chinnappa Devar அவருக்கு மாமா முறை. அதனால் அந்த ம முறையை வச்சு அவர் கூட போயிட்டு அங்கே அவர் அவர் சினிமாவுக்கு சென்னைக்கு வந்தப்போ அவங்க அப்பா வந்து ஆரம்பத்தில் வந்து அங்கே கோயம்புத்தூரில் ஒரு இந்த கடை வச்சுருந்தார். ஏறக்குறைய ஒரு பெரிய ம ஜவுளி கடை ஒன்று வச்சுருந்தார். அவருடைய விஸ்வநாதன், அவருடைய விசுவுடைய அப்பா கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஜவுளி கடை. அது ஜவுளி கடையில் கொஞ்ச நாள் இருந்தார். அது படிச்சுட்டேன்னா அவருடைய சினிமா ஆசையில் வந்து சின்னப்பா தேவர்கிட்ட வந்தார். சின்னப்பா தேவர் வந்து அவருடைய ஸ்டோரி டிஸ்கஷன், அப்புறம் அசிஸ்டன்ட் Director, அவருடைய அவருடைய Director வந்து சின்னப்பா தேவருடைய Director வந்து அவருடைய தம்பி தான். அவர் கூட இவர் அசிஸ்டன்ட் Director அப்படின்னு போட்டாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவர் வந்து நிறைய எம்ஜிஆருடைய படங்கள் நிறைய பண்ணியிருப்பார். ஏறக்குறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு பின் தாயை காத்த தனையன், தாய் குடும்பத் தலைவன், நீதிக்கு பின் பாசம், வேட்டைக்காரன், தொழிலாளி, தெய்வ திருமகன், தாயும் மகளும், கன்னித்தாய், முகராசி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகள், காதல் வாகனம், தெய்வச் செயல், நல்ல நேரம், அப்படி அது வரைக்கும் வந்து எம்ஜிஆர் கூட நிறைய எம்ஜிஆருடைய படங்களில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கார். எம்ஜிஆருடைய படங்கள். அதனால் எம்ஜிஆருடைய நட்பும் கிடைச்சது. அது எம்ஜிஆர் கூட அப்படியே அந்த சீன் வைக்கிறது இது வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பழகியிருக்கார். அப்படியே இருந்தவர். அப்படியே இருக்கும்போது கொஞ்சம் நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு வந்தார். அதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு படத்தில் வந்து ஒரு ஒரு சீனில் வந்து உங்களுக்கு ஒரு மலைக்கு மேலே பக்கத்தில் இருந்து வந்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன், லவ் சீனில் ஆடும்போது இவங்க சரோஜாதேவி கீழே தவறி விழுந்துட்டாங்க. கீழே கீழே விழுந்து அவங்களுக்கு இடுப்பில் வலி, இடுப்பில் அடி.
தேவர் அவ்வளோதான். ஏன்னா தேவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு படத்தை தொடங்கும் போது இத்தனாம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார்.
பூஜை போடுற அன்னைக்கு ரிலீஸ் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுவார்.
பூஜை அன்றைக்கே சொல்லிடுவார், ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவார். அன்றைக்கி முடிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும். அதுதான் அவருடைய, அவரும் சரி பாலாஜியும் சரி ரெண்டு பேருமே அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அவங்க படத்தை பூஜை அன்றைக்கே சொல்லிடுவாங்க. அந்த அப்படி வந்து உங்களுக்கு டெய்லி வந்து இத்தனை சீன் எடுத்தாகணும், படம் முடித்தாதான் அப்போ தான் இந்த டேட்டுக்குள்ளே முடியுங்கிற மாதிரி சூழ்நிலை. அப்படி இதாகும். ஒரு ஹீரோயின் ஹீரோயின் அடிபட்டுச்சுன்னா என்ன ஆகுது, படம் அவ்வளோதான். அப்புறம் ஹீரோயினுக்கு பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னா அவருடைய லைஃப் வேறு போயிடும். என்ன ஆயிடுச்சுன்னு தலையில் கை வச்சு உட்காந்துட்டார். உடனே இவர் இந்த கீழே விழுந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு மேலே கூப்பிட்டு வந்தாங்க, ஆம்புலன்ஸ்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணார்னா, அந்த நெல் குத்துவம் உலக்கை உலக்கை கொண்டு வந்து அவங்கள சரோஜாதேவி படுக்க வச்சு அவங்க இதில் வந்து முதுகில் வந்து லேசாக அந்த உலக்கையால் அப்படியே இது பண்ணி அப்படியே அந்த முதுகு வலியை அப்படியே முதுகில் அடிப்பட்டதை அப்படியே இது பண்ணி ஒரு வழியாக கொஞ்சம் இதாகிட்டு அப்புறம் நின்று இது பண்ணாங்களாம்.
உலக்க
அந்த மாதிரி ஒரு கை வைத்தியம் மாதிரி டக்குன்னு அவர் வந்து இடுப்பில் ஒரு ஒரு ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னா அதோடு உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இது போயிட்டு அது ப ஷூட்டிங் அவ்வளோதான், உங்களுக்கு ப நாள் கணக்காக போயிடும். அவர் பண்ண அந்த இதை வச்சு உடனே சவுக்கா இவங்க சரோஜாதேவி எடுத்து thanks சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க கரெக்ட் ஆகிட்டாங்களாம். இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அது அதுக்கு பிறகு வந்து அவர் தேவர் மறைவுக்கு பிறகு தேவர் ஃபிலிம்ஸில் வந்து எண்பதுகளில் பாக்கியராஜுடைய இதில் சேர்றாரு. பாக்கியராஜ் அங்கே வந்து அவர் கூட சில டிஸ்கஷனில் கலந்துருக்காரு. ஆனாலும் பாக்கியராஜ் அணியில் வந்து சேர்றாரு. பாக்கியராஜோட சே சேரும்போது அங்கேருந்து வந்து பாக்கியராஜுடைய சில படங்களுக்கு வந்து கதை வசனம், அப்புறம் டிஸ்டோரி டிஸ்கஷன், அப்புறம் பாடல்கள் எழுதுறது, இந்த மாதிரி ஆரம்பித்து அதில் நடிக்கவும் ஆரம்பித்தார். நடி அப்படி தான் நடிக்க வந்தது. அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து பெரும்பாலும் பாடலும் எழுதியிருக்கார், கதை வசனம் எழுதியிருக்காரு, பாடல் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் சில படங்கள் நிறைய படங்களுக்கு பண்ணியிருக்கார். பாடல்கள்லாம் எழுதி இது பண்ணி Aruvadai Naval படத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த அறுவடை நாளில் முக்கியமான ஒரு வில்லனாக நடிச்சிருப்பார்.
அவருடைய நண்பர் G.M.Kumar தானே
ஆமாம், இவர் இவருடைய பாமா ருக்மணின்னு பாக்கிய பாக்கியராஜுடைய படம், அதில் தான் அவர் உதவி இயக்குனர். ஒரு கை ஓசை படத்துக்கு அவர் தான் பாடலாசிரியர். முந்தானை முடிச்சுல கதை இலாக்கா இருந்தார். அறு அறுவடை நாளுடைய ரத்னவேலுங்கிற கேரக்டரில் நடித்தார். செண்பகமே செண்பகமே அதில் வந்து சிவனாண்டின்னு ஒரு கேரக்டர். இந்த மாதிரி வந்து முக்கியமான கே கேரக்டர்லாம் பண்ணி பண்ணி அவர் மிகப்பெரிய அளவில் வந்தார். என்ன அந்த அவருடைய சீவலப்பேரிண்டி தான் அவங்களுக்கு நாயனார் அப்படிங்கிற இது பண்ணார். Chinna Jameenங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வில்லனாக வந்திருப்பார், கொடுமையான ஒரு வில்லனாக வந்திருப்பார் அவங்க கார்த்திக்கு.
கார்த்தி படம், ரத்னவேலுங்கிற கேரக்டர்.
ஆமாம், முற் முற்றுகையில் வந்து ஒரு மாசிலாமணின்னு ஒரு வில்லன்னு. அதே மாதிரி ராஜ மறவனில் ஒரு மு முக்கியமான ஒரு வில்லன், பயமுறுத்துகிற வில்லன். முதல் உதயம்ல நைனாங்கிற வில்லனாக வந்தார். சின்னமணியில் வந்து அவர் தான் வந்து புலிகேசி தேவரன் வந்தார். ராஜபாண்டியில் கதை வசனம் அவர் எழுதினார், ராஜபாண்டின்னு ஒரு படம். அப்புறம் நம்ம ஊர் ராசா அப்படிங்கிறதுல வந்து பூதலிங்கம் நடிகரா ஞானப்பழம்னு ஒரு ப படம் வந்துச்சு இல்லையா, இவர் பண்ணார் நினைக்கிறேன் அந்த சிவ பாக்கியராஜ் படம்.
ஞானபலம் வந்து பாக்யராஜ் படம் தான்.
அது இவர் தான் டைரக்ஷன் பண்ணது.
அப்படியா?
ஆமாம், இவர் தான் வந்து ரத்னம், இவர் வந்து நடிப்பு நடிப்பு பண்ணார். ஏறக்குறைய அவரும் டைரக்ஷன் பண்ணி உதவி அசோ அசோஸ் அசோசியேட்டாக பண்ணியிருக்காரு. சின்னதுரை படத்துக்கு வந்து அவர் தான் கதை வசனம் எழுதினார் கடைசியாக ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் பண்ணார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க தேவர் ஃபிலிம்ஸில் அவர் நடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பழக்கங்கள் எதுவும் கிடையாது அதிகம். நைட்டில் வந்து போயிட்டு சரக்கு அடிப்பாங்க தே சேர்ந்து. ஆனால் டேயில் வந்து முடியாது, ஏன்னா தேவருக்கு அது பிடிக்காது. அதே சமயம் எம்ஜிஆர் இருப்பார் ஷூட்டில். எம்ஜிஆர் ஷூட்டில் இருக்கும்போது நீங்கள் யாரும் குடிச்சிட்டு வந்தால் அவ்வளோதான், உள்ளே வரவே கூடாது.
அவருக்கும் அந்த பழக்கம் கிடையாது.
கிடையாது, உள்ளே வரவே கூடாது. குடிச்சிட்டாங்க தெரிஞ்சதுன்னா அவங்க அந்த பக்கம் சின்னவர் இருக்கான்னு வந்துட்டாருன்னு தோணுதான் போகிறோம், அந்த பக்கமே நின்றுருவாங்க. எல்லாம் முடித்து மறுநாள் தான் வருவாங்க. இல்லாட்டி ஏன் அந்த ஆள் என்ன ஆச்சுன்னா அவர் சரி ஓகே விடு அவன் நாளைக்கு வரட்டும் அப்படின்பார். அவர் குடிச்சிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஓகே வர வேண்டாம் நாளைக்கு வரட்டும் அப்படின்பார். அதனால் அவர் இருக்கிற வரைக்கும், அது தேவர் ஃபிலிம்ஸில் அவர் இருக்கிற வரைக்கும் தேவர் ஏறக்குறைய அவருக்கு மாமா மாதிரி தானே. அதனால் வந்து அந்த எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் அப்படியே இருந்தார். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த இவரெல்லாம் வரும்போது நம்ம பல்லவியுடைய கணவர் G M Kumar எல்லாம் இவர் கூட அவங்கெல்லாம் சேர்ந்த பிறகு Aruvadai Naval இந்த படங்களை Aruvadai Naval G M Kumar தான் டைரக்ஷன் பண்ணார்னு நினைக்கிறேன்.
G M Kumar.
அவர் கூட உள்ளவங்களாம் சேரும்போது இவங்க இந்த கசக்கி அடிப்பாங்களே அந்த பழக்கம் அதிகமாகிடுச்சு இவங்களுக்கு. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த அந்த பழக்கங்களுக்கு ஆட்படும் போது நிறைய பேர் வந்து அதில் தான் வீணாக போயிடுறாங்க. இவர் அறந்தை நாராயணன் கூட ஒரு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், குடியில் சாய்ந்த கோபுரங்கள் அப்படின்னு. குடியில் குடிச்சு சாய்ந்த, அதை வந்து அந்த சாய்ந்து போன கோபுரங்களை ஒரு கோபுரம் மாதிரி கம்பீரமாக வர வேண்டிய மக்கள், அதை நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு நல்ல பழக்கங்கள் இருந்திருந்தால் உங்களுக்கு அந்த ப அதாவது அந்த குடிக்கிற பழக்கம்ங்கிற பெருசு அந்த ஃபீல்டில் வரும். ஆனால் அது வந்து நீங்கள் லிமிட்டாக வச்சுக்கணும். அது அதுவே நீங்கள் வந்து அதிகமாக போச்சுன்னா உங்களை வந்து அது அதோடு உங்களை சாப்பிட்டு உங்களை குடிச்சிரும். அது அப்படி தான். நம்ம ஜி இவர் வந்து உங்களுக்கு பிரகாஷ்ராஜ் வந்து சென்னைக்கு வரும்போது அவருக்கு வந்து பெருசாக இது கிடையாது, பின்புலம் கிடையாது. வர்றாரு அவர். சோ ஒரு முறை கேட்கும்போது, சார் இந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் தான் சார் வந்து இறங்கி ரெண்டு ரூபா கொடுத்து குளித்தேன் சார் அப்படின்னா. குளிச்சுட்டு வந்தேன் ஃபஸ்ட்டு அதான் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் தான் குளிச்சுட்டு அப்புறம் ஒரு ப ஒரு ப சாக்னா கடை வண்டியில் தான் சாப்பிட்டேன், அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்படி தான் உனக்கு வந்து எனக்கு இவங்க டிஸ்கோ சாந்தி பழக்கம் ஆனாங்க, அவங்க சகோதரி பழக்கம். அப்படியே அவங்க கூட ப அப்படியே வந்து சினிமாக்குள்ளே அப்படியே வந்துட்டு இருந்தேன். அப் அப்போ வந்து அவருக்குள்ளே அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லை. அப்படி இருந்திருந்தாலும் கூட அது பெருசாக அவர் வந்து எடுத்துக்கல. அதை நம்ம தொழில் சினிமா, அதில் வந்து ஃபியூச்சர் பெரிய லெவலில் வரணும். அதே மாதிரி பார்த்து அவரே சொல்லியிருக்கார்ல, இப்போ வந்து எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்காக செட்டில் பண்ணி வச்சுட்டேன். அந்த மாதிரி இவங்க வந்து அது மாதிரி பண்ணல. சம்பாதிக்கிறோம், சா சாப்பிட்றோம், அங்கே அடிக்கணும், வாங்க டின்னர் அடிப்போம், இன்னைக்கு பார்ட்டி தான், யார் இவர் பார்ட்டி அவர் பார்ட்டி, அது போயிட்டு போயிட்டு என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து அந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் அப்படியே இதாகிடுது. இப்படி தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தான் செத்தார். ஆமாம், ஹார்ட் அட்டாக் தான் வந்து செத்தார். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த நல்லா வர வேண்டிய, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு வில்லன், அது க கொடூரமான ஒரு வில்லனாக பண்ணியிருப்பார். கொஞ்சம் சாஃப்டான வில்லனாக ஏறக்குறைய உங்களுக்கு முதல் வசந்தம் பார்த்தீங்களா, அந்த படத்தில் வந்து ஒரு சாஃப்டான வில்லனாக வந்திருப்பார். சின்ன துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான வில்லனாக வந்து ஒரு ஆட்டிடை இதில் வந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணுறது இது பண்ணுறது ஒரு கொடூரமான வில்லனாக வருவார். சில இடங்களில் வந்து ரொம்ப கொடூரமான வில்லனாக வருவார். அது கிராமத்துக்கு ஏற்ற ஒரு கதையில் அந்த அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய உடல் க வாகு எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமத்து கதைகளில் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு வில்லனுக்கு அவர் பொருத்தமாக இருந்தார். அந்த கேரக்டர்லாம் நல்லா பொ அவருடைய பொருந்தி வந்தது. சில கதைகளில் சில இதில் சில கட க கதைகளில் சின்ன முக்கியமான வேடங்களில் வந்து போயிருக்கார். ஒரு பெருசாக நீங்கள் சொன்ன மாதிரி பெருசாக வர வேண்டிய ஒரு இவர் குடியால் வீணாக போனது. இந்த குடியாலும் அதை தேய்ச்சி கையில் தேய்ச்சி கு குடிக்கிறாங்களே அதாலும் தான் வீணாக போனது. இதுங்கெல்லாம் இதில் இந்த அதை சினிமாவுக்கு வருகிறவர்கள் குடிக்கிறது பெருசு இல்லை, லிமிட்டாக எல்லாத்தையும் ஒரு ஒரு அளவோடு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இது பண்ணலாம். இப்போ வாலி சார்லாம் குடிப்பார், அவரே சொல்லியிருக்கார், நான் நிறைய குடிப்பேன், ஆனால் வந்து எதையும் அளவோடு வச்சுருப்பேன் அப்படின்னு. கண்ணதாசன் குடிப்பார், ஆனால் அளவோடு. அவர் என்ன நீங்கள் எல்லோரும் சொல்கிற மாதிரி குடிச்சிட்டு தான் உட்காந்து பாடல் எழுத மாட்டார். பாடல் எழுதி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ரிலாக்ஸாக குடிப்பார். இதுதான் நடக்கிறது. சில நேரங்களில் அவர் அவர் பாடல் எழுத என்ன சென்னையில் உட்கார்ந்து எழுத மாட்டார், பெங்களூர் போயிடுவார். பெங்களூர் நாலஞ்சு பா அப்பப்போ ப்ரொடியூசர் வந்து அங்கே பாடல் இது பண்ணிக்குவாங்க, அல்லது ஹைதராபாத் போயிடுவார். ஏன்னா அங்கே வந்து ஃப்ரீயாக உட்காந்து இவங்க வந்து ஒரு அஞ்சு பாட்டு ரெடி ஆகுதுன்னு அஞ்சு அஞ்சு நாள் ஒரு வாரம் தங்குவாங்க. ரிலாக்ஸாக நைட்டில் குடிப்பாங்க, பகலில் வந்து நல்லா ஒரு பாடல்லாம் முடித்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இது பண்ணுவாங்க. அதை வந்து அளவோடு இருந்தால்தான். ஒரே கண்ணதாசன் ஒரு சமயம் அளவு மீறி போனார். போயிட்டு அந்த பெத்தடின் இன்ஜெக்ஷன்லாம் போட போயிட்டு மக்களுடைய இது இருக்கு இல்லையா, அவர் வந்து யாரும் எதிர்க்கலை. கவிஞரே நீங்கள் வேண்டாம், நீங்கள் எங்கள் சொத்து, நீங்கள் இப்படி பண்ணுறது சரியில்லை சரியில்லைன்னு சொன்னதுனால அதெல்லாம் விட்டுட்டார். ஏன்னா மக்களுடைய அபிமானம் அந்த அளவுக்கு அவர் மேலே இருந்தது. அதனால் வந்து மக்கள் வந்து அவரை கெஞ்சி கேட்டு அதுக்கு பிறகு அந்த பழக்கங்கள் பெத்தடின் இன்ஜெக்ஷன் போகிறத விட்டுட்டு அதோடு அதுக்கு பிறகு ரிலாக்ஸ் ஆனார். அதுக்கு பிறகு குடிப்பார், அவ்வளோதான். அது பெருசாக இது பண்ணிக்கல அவர். அவரே காவிய தாயின் பெருந்தலைவன், காதல் பெண்களின் இளங்கவி அந்தவெல்லாம் சொல்லியிருப்பார். அது பெண்கள் விஷயத்தில் காதலெல்லாம் உண்டு. ஆனாலும் கூட இந்த குடியால் நிறைய பேர் இதாக இருக்காங்க சினிமாவில். இன்றைக்கும் வந்து நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அந்த மாதிரி குடியாலே வீணாக போனது உண்டு. சொன்னார்ல இவர் அறந்தை நாராயணன், அவரும் குடிப்பார். அவரே எழுதின புத்தகம் தான் வந்து குடியால் சாய்ந்த கோபுரங்கள் அப்படின்னு. அதில் கண்ணதாசன் உட்பட நிறைய பேர் எழுதியிருக்கார். அவர் ஒரு இருபத்தி ஏழு பேர் எழுதியிருக்கார். எல்லாமே சினிமாவை சேர்ந்தவங்க.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.